நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். உங்க எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான், நேற்றைய தினத்துல பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. சோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நம்முடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்வோம், சரிங்களா? சரி, காவல்துறை அதிகாரிகள் இந்த படுகொலைக்கான முக்கியமான காரணம் என்னவாக இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி விசாரணைகளா மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு ட்ராக்கை பிடிச்சு போறாங்க. சோ இந்த திசை வழி போக்க போனோம்னா அந்த குற்றவாளிகள் யாருன்றதை கண்டுபிடிச்சலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராக்கை பிடிச்சு போறாங்க. அந்த ட்ராக்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கடற்கரையில் நடைபெற்ற ஒரு சம்பவம் தான் இந்த படுகொலைக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி பதிவு பண்றாங்க. சோ அந்த கடற்கரையில என்ன சம்பவம் நடைபெற்றுச்சு, இந்த படுகொலைக்கான முக்கியமான காரணம் என்ன, இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்ற விவகாரத்தை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
வேலூர் மாவட்டத்துல ஆற்காடு பக்கத்துல புன்னம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்துல சுரேஷ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரவுடி வந்து இருந்தாரு. அவர் பேரு aarkadu suresh கூட சொல்லுவாங்க. இந்த aarkadu suresh மேல முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி எட்டு முறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில இவரை கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போறா இருந்தா நிறைய வழிப்பறி வழக்குகள் கூட aarkadu suresh மேல வந்து இருக்குது. இன்னும் நிறைய விஷயம் சொல்றாங்க. காஞ்சி சங்கரராமன் அவருடைய படுகொலை வழக்கு, ரவுடி ராதாகிருஷ்ணன் படுகொலை வழக்கு, சின்னா படுகொலை வழக்கு, அதே மாதிரி வழக்கறிஞர் பகத்சிங் படுகொலை வழக்கு, இந்த மாதிரி பல்வேறு வகையான படுகொலை வழக்குகள்ல ஆற்காடு சுரேஷுக்கு தொடர்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. சோ ஆக மொத்தத்துல aarkadu suresh வந்து ஒரு மிகப்பெரிய ரவுடி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி aarkadu suresh என்ன பண்றாருன்னா, ஒரு வழக்குக்காக சென்னை எழும்பூர் நீதிமன்றத்துல போய் ஆஜராகிறாரு. தன்னுடைய வழக்கறிஞர் கூட போய் ஆஜராகிறாரு. அப்ப ஆஜராகி முடிச்சதுக்கு பின்பாக தன்னுடைய ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, புளியந்தோப்பு மாதவன் சொல்லி ஃப்ரெண்ட் இருக்காரு. ஸோ புளியந்தோப்பு மாதவனும் ஆற்காடு சுரேஷும் பட்டினப்பாக்கம் கடற்கரையில உக்காந்து சரக்கு அடிக்கிறாங்க. அப்ப அது வழியாக வந்து ஒரு கும்பல் என்ன பண்றாங்க அப்படின்னா, இரண்டு பேரையும் சராமரியாக வெட்டுறாங்க. ஸோ சராமரியாக வெட்டினதுல aarkadu suresh வந்து உயிரிழந்துறாரு. ஆனா புளியந்தோப்பு மாதவனோட உடல்ல உயிர் வந்து இருக்குது. ஸோ அதனால புளியந்தோப்பு மாதவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. தீவிரமான சிகிச்சை கொடுக்குறாங்க. அந்த சிகிச்சையின் விளைவாக நம்ம புளியந்தோப்பு மாதவன் வந்து உயிர் பெற்றாரு. அவர் வந்து ஒரு நல்ல கண்டிஷன் வந்துடுறாரு. ஆற்காடு சுரேஷுடைய படுகொலையை வந்து நேராக பார்த்த ஒரு ஐ விட்னஸ் யாருன்னா புளியந்தோப்பு மாதவன் தான். ஆனா நாளடைவுல என்ன நடக்குதுன்னா, புளியந்தோப்பு மாதவனையும் கூட படுகொலை செஞ்சிடறாங்க. அவரு கூட இறந்து போயிடுறாரு. ஸோ ஆற்காடு சுரேஷோடைய படுகொலை வழக்குல ஐ விட்னஸ் ஆக இருந்த புளியந்தோப்பு மாதவனும் படுகொலை செய்யப்படுகின்றார். சரிங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை நீங்க அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்றேன். அதாவது சமீபத்துல ஒரு மிகப்பெரிய மோசடி வந்து நடந்துச்சு. ஆருத்ரா கோல்டு நிறுவனம் மூலமாக மிகப்பெரிய மோசடி வந்து நடந்துச்சு. இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசுற ஆர் கே சுரேஷ் இருக்கார் இல்லையா, அந்த ஆர் கே சுரேஷ் கூட இந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துடைய மோசடிகளை வந்து ஒரு தொடர்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் ஆர் கே சுரேஷ் வந்து வெளிநாட்டுல போய் தங்கியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே தெரியும். சோ இந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு நபர் தான் aarkadu suresh. அந்த கடற்கரையில வெட்டி படுகொலை செஞ்சாங்க தெரியுமா, ரவுடி aarkadu suresh. அந்த ரவுடி aarkadu suresh இந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்ட நபர் தான், சரிங்களா? சோ அப்ப அந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் மூலமாக ஏமாற்றப்பட்ட நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அந்த ஏமாற்றப்பட்ட நபர்கள் தான் aarkadu suresh வந்து படுகொலை செய்திருக்க கூடும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அந்த aarkadu suresh வந்து ஆருத்ரா கோல்டு நிறுவனத்திற்கு வந்து ஆதரவாக செயல்பட்ட நபர். அதனால அந்த ஆருத்ரா ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் மூலமாக ஏமாற்றப்பட்ட நபர்கள் ஒருவேளை aarkadu suresh வந்து படுகொலை செய்திருக்க கூடும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. சரி, இதுல வந்து ஆம்ஸ்ட்ராங் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் மூலமாக ஏமாற்றப்பட்ட நிறைய நபர்களுக்கு தன்னுடைய போராட்டத்தின் மூலமாக பணத்தை மீட்டு கொடுத்த நபர் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த ஏமாற்றப்பட்ட நபர்களுக்கு வந்து பணத்தை மீட்டு கொடுத்திருக்காரு. சோ வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல வந்து போகுது. அப்ப ஆற்காடு சுரேஷுடைய அந்த உறவினர் இருப்பாங்க தெரியுமா, தம்பி இருக்காரு தெரியுமா, அந்த தம்பி தான் மெயினான குற்றவாளின்னு சொல்றாங்க. அந்த தம்பி இருக்கார் இல்லையா, அந்த தம்பி வந்து இந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் மூலமாக ஏமாற்றப்பட்ட நபர்களுக்காக போராட்டம் பண்ணி பணத்தை வாங்கி கொடுத்த நபர் வந்து ஆம்ஸ்ட்ராங். ஒருவேளை ஆம்ஸ்ட்ராங்குடைய தூண்டுதலின் பேர்ல கூட aarkadu suresh வந்து அந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் மூலமாக ஏமாற்றப்பட்ட நபர்கள் படுகொலை செய்திருக்க கூடும் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வந்து பாக்குறாங்க. சோ அதனாலதான் வந்து ஆம்ஸ்ட்ராங்க இந்த கும்பல் படுகொலை செஞ்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே இந்த ஒரு திசைவெளி போக்குல கூட விசாரணைகள் எல்லாம் மேற்கொண்டு இருக்காங்க. ஆனா உண்மைகள் என்னன்றது தெரியல. இப்ப நான் சொன்ன செய்திகள் எல்லாமே மின்னம்பலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வெப்சைட்ல வந்த செய்தி, அதையும் நான் பதிவு பண்ணிடுறேன் இல்ல. சோ மின்னம்பலத்துல வந்த ஒரு செய்தி. சோ இதுதான் ஆம்ஸ்ட்ராங்கோடைய படுகொலைக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இன்னைக்கு காலையில வந்த செய்தியின் அடிப்படையில நிறைய நபர்கள், அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்த நிறைய நபர்கள் நீதிமன்றத்துல போய் தானாக ஆஜராயிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் ஒரு சில நபர்களும் கூட தேடிக்கிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள்லாம் சொல்றாங்க, சரிங்களா? சோ இதான் முக்கியமான காரணமா இருக்கக்கூடும் சொல்றாங்க. மேபி ஒரு வேற ஒரு காரணங்கள் கூட இருக்கலாம், அது எப்படின்றது தெரியல. சரி, இந்த மாதிரி படுகொலை நடக்குது இல்லையா, இந்த மாதிரி படுகொலை நடப்பதற்கான முக்கியமான காரணங்கள் என்ன? நேற்று கூட நான் என்னுடைய பேஸ்புக் பக்கத்துல பதிவேற்றங்கள் பண்ணியிருந்தேன். ஒரு நாட்டுல உளவுத்துறை என்று சொல்லப்படுகின்ற ஒரு டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கெங்க எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடைபெறக்கூடும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து முன்னாடியே என்ன பண்ணுவாங்க, சில செய்திகள் தரவுகள்லாம் சேகரிப்பாங்க. அவங்களுடைய முக்கியமான வேலை என்னன்னா தரவுகள் சேகரிப்பது தான். இவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இந்த ரவுடி என்ன பண்றான், இந்த ரவுடி என்ன பண்றான், அவன் என்னென்ன விதமான ஸ்கெட்ச் போடுறான், அவன் எங்க போறான், எங்க வாரான் அப்படின்ற மாதிரி கண்காணிப்பதுதான் உளவுத்துறையினுடைய முக்கியமான வேலை. சோ இந்த விவகாரத்துல உளவுத்துறையினுடைய செயல்பாடுகள் எல்லாமே சரிவர இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஆனா இன்னைக்கு வந்த செய்தி என்ன சொல்றாங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு பல முறை உளவுத்துறை எச்சரிச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. சோ எச்சரித்திருந்தாலும் கூட இந்த மாதிரி வந்து படுகொலை ஒரு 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 கொடூரமான படுகொலை நடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மேபி இது மாதிரி இந்த மாதிரி ஆபத்துகள் இருக்குதா அப்படின்னா உளவுத்துறை என்ன பண்ணிக்கணும், பாதுகாப்பு வளையங்களை வந்து பலப்படுத்திருக்கணும் இல்லையா? சோ அது வந்து பலப்படுத்தவே இல்லை. சோ இந்த இடத்துல உளவுத்துறை ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. சோ உளவுத்துறையினுடைய கட்டமைப்புகளை தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்றது இந்த இடத்துல நம்ம கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சுக்கிறோம். இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்றேன். சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் பதிவுகள் பண்றாங்க. உள்ளபடியே சட்ட ஒழுங்கு சரியில்லை தான், சரிங்களா? ஆனா இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இப்ப உங்களுக்கு சினிமா பாணியில சொல்லுவோம் நம்ம. இப்ப நீங்க இந்த இப்ப சமீபத்து படம் வந்துச்சு இல்லையா, விஜய் படம், ஆஹ் லியோ படம். அந்த லியோ படத்துல விஜய்க்கு வந்து எச்சரிக்கை ஆபத்துகள் இருக்கு அப்படின்ற மாதிரி உளவுத்துறை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, காவல் நிலையத்துக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த காவல்துறை அதிகாரி என்ன பண்ணிருப்பாரு, விஜய்க்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்திருக்க மாட்டாரு. உளவுத்துறை காவல்துறைக்கு எச்சரிக்கை கொடுத்திருப்பாங்க, ஆனா காவல்துறை வந்து விஜய்க்கு வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்க மாட்டாங்க. சரிங்களா? சோ அப்ப என்னன்னா இந்த இடத்துல வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து ஒரு சார்போட செயல்படுவதன் விளைவுகளால தான் விஜய்க்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கவே இல்லை. சோ இதே விஷயத்த நீங்க இந்த விவகாரத்திலையும் அப்ளை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி காவல்துறைக்குள்ள வந்து நிறைய சிந்தனை கொண்ட நபர்கள், அதாவது மாற்று சிந்தனை கொண்ட நபர்கள், இல்லாட்டி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு எதிரான சிந்தனை கொண்ட நபர்கள், அவங்க ஒருவேளை இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த படுகொலை வந்து நடந்தால் நடந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி அவங்க அசால்ட்டா தான் இருந்திருப்பாங்க. நம்ம அதையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு, ரொம்ப நுட்பமா பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. காவல்துறை அதிகாரிகள் இருக்கிற எல்லா நபர்களுமே தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு ஃபேவரா இருப்பாங்க, இல்ல நியாயமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதை நீங்க அரசியலை பூர்த்தி பாருங்க. இல்ல ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு வந்து விரோதமான ஆட்களும் கூட காவல்துறைக்குள்ள இருக்கக்கூடும். காவல்துறைகள் காவல்துறைகளுக்கு எல்லா அதிகாரிகளுமே ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸ்டாலின் அவர்கள் வந்து பிடிக்காத நபர்களும் கூட இருப்பாங்க. இல்ல பிஜேபி பிடித்த நபர்கள் இருப்பாங்க, அண்ணா dravida munnetra kalagam பிடித்த நபர்கள் இருப்பாங்க, இதர பின்ன கட்சியில பிடித்த நபர்கள் இருப்பாங்க. அப்ப இந்த காவல்துறை அதிகாரிகள் அவங்களுடைய டியூட்டியை பார்க்காம ஒருவேளை வந்து நடந்தா நடந்துட்டு போகுதுன்ற மாதிரி அசால்ட் இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி இவருக்கு எச்சரிக்கையும் போயிருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது இல்லையா? சோ இந்த இடத்துல வந்து சிந்தனைகள் தீர்மானிக்குது. சிந்தனைகள் காவல்துறை அதிகாரிகளுக்குள்ள மண்டையில இருக்கிற சிந்தனைகள் தீர்மானிக்குது. அவங்க உள்ளபடியே வேலை பார்க்கறதுக்கு வந்து நியாயமா இருந்தாங்க, அப்படியே ஒரு ஜனநாயக சிந்தனை கொண்ட மனிதராக இருந்தாங்க அப்படின்னா அவங்க எச்சரிக்கை கொடுத்திருப்பாங்க, பாதுகாப்பு வளையத்தை வந்து பலப்படுத்திருப்பாங்க. ஆனா அவங்க அந்த மாதிரி ஒரு சிந்தனை இல்லாத விளைவுகளால மேபி சொல்லாம கூட இருந்திருந்திருக்கலாம். எது எப்படியோ இந்த படுகொலைக்கு முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா உளவுத்துறையுடைய தோல்வி, காவல்துறை அதிகாரிகள் தோல்வி, மேலும் இந்த காவல்துறை அதிகாரிகளையும் உளவுத்துறையையும் சரியாக மானிட்டர் பண்ணாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தோல்விதான். இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் இல்லாட்டி ஃபர்ஸ்ட் வந்து தவறு செஞ்சவங்க யாரும் பாக்குறப்ப உளவுத்துறை தான், ரெண்டாவது காவல்துறை அதிகாரிகள், மூணாவது இவங்க ரெண்டு கண்ட்ரோல் பண்ண தவறிய dravida munnetra kalagaத்தினுடைய அரசாங்கம் தான். சரிங்களா? அதனால dravida munnetra kalagam அரசாங்கம் என்ன பண்ணும்னா காவல்துறை அதிகாரிகள் எந்த திசை வழி போக்குல போறாங்க, அவங்களுடைய சிந்தனைகள் என்ன, அவங்க வந்து உள்ளபடியே வந்து அரசாங்கம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சிந்தனை கொண்ட நபர்களா, இல்லாட்டி வந்து உள்ளபடியே ஸ்டாலின் கவர்மெண்ட் இருக்கக்கூடாது, அந்த ஆட்சி கவல வேண்டும் என்று சிந்தனை கொண்ட மனிதர்களா இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஆய்வுகளையும் பண்ணி அந்த காவல்துறை அதிகாரிகளும் சரி உளவுத்துறை அதிகாரிகளும் சரி அந்த அடிப்படை கட்டமைப்புகளை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்றதையும் கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருவான். ஏன்னா கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் கூட அந்த கள்ளச்சாராய விவகாரத்திலையும் கூட காவல்துறை அதிகாரிகள் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த சாவுகள் வந்து தடுத்து இருந்திருக்கலாம். ஆனா வந்து தடுக்க தவறியதன் விளைவுகளால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இறப்புகள்லாம் நடந்திருக்குது. சோ அப்ப அந்த இடத்துலயும் யாரு ஃபெயிலியர் ஆகுறாங்க அப்படின்னா காவல்துறை அதிகாரிகள் ஃபெயிலியர் ஆகுறாங்க. அவங்க எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தன்னுடைய கடமையை சரிவர செய்வது கிடையாது. மாறாக ஸ்டாலின் அரசாங்கம் தானே, எதா இருந்தாலும் பழி அவங்களுக்கு தானே போகும் அப்படின்ற மாதிரி அவங்க அசால்ட்டா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. ஸோ ஸ்டாலின் அரசாங்கம் உள்ளபடியே காவல்துறை அதிகாரிகளுக்கு பரிசோதனை செய்யணும், அவங்க என்ன சிந்தனையில இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்து புரட்சி வந்து வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.